Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனி நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில் உங்களை தரிசிக்கின்ற போது இறைவனுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வேண்டி செயல்படுகின்ற போது எல்லா விதமான காரியங்களும் வெற்றிகரமாக முடியும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். முதலில் நம்மை காக்கின்ற கடவுள் எது, காக்கின்ற சக்தி எது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குலதெய்வம்தான் முதல் முதலாக நம்மை பாதுகாக்கின்ற சக்தி. இரண்டாவது இஷ்ட தெய்வம், மூன்றாவது கிரக தெய்வம் என்பது உங்களுடைய திசாபுத்தியை பொறுத்தது, உங்களுடைய வேண்டுதலை பொறுத்தது. ஆனால் குலதெய்வம் எப்பொழுதுமே உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த நாளிலும் உங்களுக்கு குலதெய்வமுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, வளர்பிறை பஞ்சமி திதி காலை பத்து பத்தொன்பது மணி வரை. அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பமாகிறது. பூரம் நட்சத்திரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. மதியத்திற்கு பிறகு மரண யோகம், காலையில் சித்த யோகம். கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலைகளில் வந்து தடுமாற்றங்கள் வேண்டாம். சரியாக திட்டமிட்டு செய்கின்ற போது அது உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும். முடிந்தவரை காலையில் எல்லா வேலையும் முடிச்சுக்கிறது நன்மையாக இருக்கும். நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஏழரை ஒன்பது நல்ல நேரம். அதை விட்டால் பத்தரை பன்னிரெண்டு, அதன் பிறகு நாலரை ஆறு. இந்த மூன்று நேரங்களும் இன்றைக்கு நல்ல நேரமாக உங்களுக்கு கணக்கிடப்பட்டுள்ளது. ராகு காலம் என்று பார்க்கின்ற போது மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. சூலம் என்று பார்க்கின்ற போது தெற்கு திசைக்கு செல்லுகின்ற போது சூலம் ஏற்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அதற்கு பரிகாரமாக எண்ணெய் கூறப்பட்டுள்ளது. இந்த பரிகாரத்தை செய்து கொண்டு தெற்கு திசை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். அதில் ஆதாயத்தை அடைய முடியும். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள், உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கும். சூரிய உதயம் பார்க்க காலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு சூரிய உதயம், மாலை ஆறு முப்பத்தாறு மணிக்கு அஸ்தமனம். இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே யோகமான நாளாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைப்பதெல்லாம் நடந்தேற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த பன்னிரண்டு ராசினருக்கும் இன்றைக்கு எப்படி இருக்க போகிறது, எந்த கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிக்கின்றன என்று பார்க்கின்ற போது மேஷ ராசினருக்கு இன்றைக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்க போகிறது. குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பெற்றோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது. பிள்ளைகளால் ஆதாயம் காணக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கிறது. தடைப்பட்ட வருவாயெல்லாம் வந்து சேரக்கூடிய நிலை இருக்கிறது. வெளியூர் பயணம் உங்களுக்கு இன்றைக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். காலையில் தொடங்குகின்ற பயணம் உங்களுக்கு அதிகபட்சமான லாபத்தை ஏற்படுத்தும். எல்லா வகையிலும் நன்மையான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. கொஞ்சம் உங்களுடைய புத்திசாலித்தனமும் முயற்சியும் அதிகமாக இருந்தால் எல்லாவற்றிலும் இன்றைக்கு உங்களால் வெற்றி காண முடியும்.
ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகி சந்தோஷம் வரும் பாருங்க, அந்த நிலை உங்களுக்கு இன்னைக்கு. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை, வேலை பார்க்கின்ற இடத்திலும் ஒரு நிம்மதியான நிலை, உங்களுடைய வேலைக்கு ஏற்ப எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்ற அளவிற்கு சூழ்நிலைகளும் இன்றைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடலும் சுறுசுறுப்பாக இருக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி அதில் ஆதாயம் காணக்கூடிய நிலையும் இருக்கும். பெரும்பாலான வியாபாரி தான் இருக்கீங்க. உங்களுக்கு வியாபாரம் இன்னைக்கு ஆதாயம் கூடும், கொஞ்சம் முயற்சி தேவைப்படும். அப்போ உங்களுடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு லாபமும் ஆதாயமும் சந்தோஷமும் கிடைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, அதிகமாக சொல்ல நினைக்காதீங்க, இன்னைக்கு உங்களுக்கு உண்மையிலே அதிர்ஷ்ட நாள் தான். குரு பகவானின் அருளோடு குறைகள் நீங்கும் நாள் உங்களுக்கு இன்றைக்கு. இன்னைக்கு நீங்க எடுக்கின்ற முயற்சி பூரா ஜெயமாகுங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான ஒரே விதம் சொல்ல முடியும். அப்போ எந்த அளவிற்கு உங்களுடைய முயற்சிகள் இருக்கிறதோ அவை எல்லாம் லாபமாகும். எங்க நீங்க எது கேட்கிறீங்களோ அது கிடைக்க ஆரம்பிக்கும். எந்த விண்ணப்பம் எங்க போடுறீங்களோ, எங்க மனு கொடுக்குறீங்களோ அந்த எல்லாம் ஜெயமாகக்கூடிய நிலை இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு யோகமான நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆதாயமான நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் வரக்கூடிய நாளாக இருக்கும். எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து அற்புதமான யோகமான அதிர்ஷ்டமான நாள்னு சொல்லணும். இந்த அதிர்ஷ்டமான நாளை மிகச் சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பயன்படுத்திக் கொள்ளுகின்ற போது அதில் உங்களுக்கு ஆதாயம் கூடும். கடகராசி நண்பர்களே, பொதுவா வார்த்தைகளால் வசியப்படுத்துகின்ற சக்தி படைத்த உங்களுக்கு இன்றைக்கு வார்த்தைகளால் தான் வெற்றியே ஏற்பட போகுது. துணிச்சலா பேசுவீங்க, துணிச்சலா சில முடிவுகளை எடுப்பீங்க, வரவிற்காக சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கும். வரவு பற்றிய சிந்தனையும் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும். பொதுவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகமான நாள். நினைத்தை சாதித்து கொள்ள முடியும், நினைத்தை அடைய முடியும். இறை அருளும் உங்களுக்கு இன்று பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிவிட்டு இன்று மறு வேலை பார்ப்பது ஆதாயத்தை ஏற்படுத்தும். சிம்ம ராசி நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். பொதுவா ஒரு வெற்றியை அடையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு தெளிவான முடிவுக்கு வாங்க. இதை செய்யலாம், இப்ப செய்யலாம், இதைத்தான் செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துடுங்க. நிச்சயமா உங்களுக்கு வெற்றி காத்துட்டு இருக்கு. அப்போ குழப்பங்கள் இருந்தால் நீங்க எடுக்கின்ற வேலையெல்லாம் குழப்பமாயிடும். குழப்பத்தை விட்டுட்டு நம்மால முடியும், எல்லாமே நம்ம கைவசம்தான் இருக்கு, அந்த முடிவோடு இறங்கி வேலை செய்யுங்க, அது லாபம் காத்துட்டு இருக்கு. அப்போ ஒற்றை முடிவோடு குழப்பம் இல்லாமல் செயல்படுவதால் இந்த நாளில் சிம்ம ராசினருக்கு யோகம் அதிகரிக்கும்.
கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செலவு வழக்கத்தை விட அதிகம் போகுங்க. இன்னொரு விஷயமும் இருக்கு, வரவு இருந்தால் தான் செலவே பண்ண முடியும். அப்போ வரவும் இருக்கு. என்னென்னா குரு பகவான் பார்வை உங்களுக்கு இருக்குங்க, தனக்காரனுடைய பார்வை இருக்கு. இப்போ வரவுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் செலவு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும், திடீர் செலவுகள் ஏற்படும். திடீர் குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா அந்த பொருளை வாங்கி கொடுங்க, இந்த பொருளை வாங்கி கொடுங்க, எனக்கு இந்த பொருளை வேணும்னு கேட்கக்கூடிய நாளாக இருக்கும். இல்லை நகை வாங்கி கொடுங்க அப்படி கேட்கலாம். அப்போ செலவுகள் என்பது இந்த நாளில் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது மனதில் வச்சுக்கணும். அதில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருங்க. ஏன்னா கையை விரித்து விட்டால் எல்லாமே காலி தான். அப்போ கையை மூடி வைக்கின்ற வரை தான் உங்களுக்கு எல்லாம் மதிப்பெல்லாம். அப்போ கொஞ்சம் செலவுகளை கட்டுப்பாடாக இருங்க. பணத்திலும் கொஞ்சம் சேமிப்பது நன்மையாக இருக்கும். யாருக்கும் இந்த நாளில் கடன் கொடுக்க வேண்டாம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. நாளை பார்ப்போம். துலாம் ராசி நண்பர்களே, ஒரு யோகமான நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு. எல்லா வகையான அதிர்ஷ்டமும் இன்னைக்கு உங்களுக்கு சேர்ந்து வரப்போகுது. வரவு வரப்போகுது, எதிர்பார்த்த தகவல் வரப்போகுது, உடலில் இருந்த சங்கடம் விலகப் போகுது, வெளியூர் பயணம் ஆதாயத்தை ஏற்படுத்த போகுது. வெளியூர் பயணம் கூட காலையில போயிட்டு வந்துடுங்க, அதுதான் நல்லது உங்களுக்கு. மாலை பயணத்தை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இன்றைக்கு பொதுவாக துலாம் ராசினருக்கு மிக மிக ஆதாயமான நாள்னு சொல்லணும். எல்லா வகையான வரவுகளும் உங்க தேவைகள் சிலருக்கு பாருங்க மனசுக்குள்ள, அதெல்லாம் பூர்த்தி ஆகிடக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பாலினராலும் ஆதாயம் அடையக்கூடிய, சந்தோஷம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு வந்து ஒரு யோகமான நாள். விருட்சிக ராசி நண்பர்களே, பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம், அங்கேதான் சந்திரபகவான் சஞ்சரிக்கிறார். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும், வியாபாரம் மீது அக்கறை அதிகரிக்கும். பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடன் பணி புரிபவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. எந்த விதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் இன்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. மற்றவர்கள் உங்களுடைய ஆலோசனை கேட்டிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பொதுவாக உங்களுடைய செல்வமும் அந்தஸ்தும் கௌரவமும் உயரக்கூடிய நாளாக, உங்களுடைய கனவுகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த வியாழக்கிழமை இருக்கும். குரு பகவான் உங்களுக்கு நன்மையே செய்வார், வரவுகளை அதிகரிப்பார். தனுசு ராசி நண்பர்களே, நீங்க பார்த்தீங்கன்னா தெய்வ அருள் என்பது உங்களுக்கு அதிகபட்சமாக இருக்கும். தெய்வ அருளோட எங்க போய் நிற்கிறீங்களோ, என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அது உங்கள் கைவசமாகும். நீங்கள் கேட்டது கிடைத்திடக்கூடிய நாளாக, எதிர்பார்த்தது பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் வந்து யோகமான நாள் உங்களுக்கு. பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பெரியவருடைய ஆலோசனையும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். எல்லா விதமான நன்மைகளையும் அடையக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. பொதுவாக உங்களுக்கு இந்த நாள் அதிர்ஷ்ட நாள் என்பதுதான் முக்கியம். அப்ப வேலை செய்கின்ற இடமும் சரி, உத்தியோகம் பார்க்கின்ற இடமும் சரி, வியாபாரத்திலும் சரி, எல்லா வகையிலும் இன்றைக்கு ஆதாயமான நாளாக தனுசு ராசினருக்கு இருக்க போகிறது.
மகர ராசினரே, வழக்கத்தை விட இந்த நாளில் கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள் இந்த நாளில் வேண்டாம். வெளியூர் பயணங்களும் வேண்டாம். குறிப்பாக மதியத்திற்கு பிறகு பயணங்களை மேற்கொள்வது தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம். இன்றைக்கு முகூர்த்த நாள் தானே, அப்போ நம்ம புதிய முயற்சி எடுக்கலான்ற எண்ணம் உங்களுக்கு வேண்டாம். இந்த சந்திரன் எட்டுல மறைகின்ற போது எந்த முயற்சி எடுத்தாலும் அது எதிர்மறையாகிவிடும். அது முகூர்த்த நாளாக இருந்தாலும் சரி. ஒவ்வொரு ராசினருக்கு பலன்கள் மாறுபடுங்க. முகூர்த்த நாள் பொதுவான முகூர்த்த நாள், அது இன்றைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வழக்கமான செயல்களில் மட்டும் ஈடுபட்டு வருகின்ற போது உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டாகும். எதிர்பார்த்த வரவு ஏற்படும். கும்பராசி நண்பர்களே, பொதுவாக குறை ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இன்னைக்கு எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு உண்டாக இருக்கிறது. வரவும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பார்த்த சந்தோஷத்தை அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சந்தோஷம் பல்வேறு பிரிவுகளாக இருக்கு. அது பணம் என்பது சந்தோஷம், சொத்து என்பது சந்தோஷம், ஒவ்வொருவருக்கும் ஒன்று ஒன்று சந்தோஷம். அந்த சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில பேர் சொத்து வாங்கலாம், சில பேர் பார்த்தீங்கன்னா வேறு விதமான சந்தோஷத்தை அடையலாம், சில பேர் எதிர்பார்த்த பணம் கிடைக்கலாம், எல்லா ஆரோக்கியமும் அதிகரிக்கலாம். எல்லா வகையிலும் நன்மைகள் உண்டாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசினருக்கு இருக்கிறது. மீன ராசி நண்பர்களே, பொதுவாக ஒரு நல்ல தகவல் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரோக்கியம் சீராகும். இன்னைக்கு உங்களுக்கு உடம்பில் இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. இத்தனை நாள் சோர்ந்து கிடந்த நிலை மாறி உங்களுடைய எதிர்ப்புகளை எல்லாம் சந்தித்து செயல்படக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய நாளாக, நேருக்கு நேர் நின்று எல்லாவற்றிலும் போராடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை உங்களுக்கு லாபம் உண்டாகும். வழக்குகள் இருந்தால் வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். இந்த எதிரிகள், போட்டியாளர்கள், மறைமுக எதிரிகள் எல்லாம் இருக்கிற பாருங்க, அவன் பூரா நீங்கள் உங்களை பார்த்து பயப்படுவான். எப்படி பார்த்தாலும் இந்த நாள் உங்களுக்கு வந்து ஒரு உச்சமான, ஆதாயமான, ஒரு ஆரோக்கியமான, எதிரிகளை வெல்லக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் மிதுன ராசினருக்கும் சிம்ம ராசினருக்கும் துலாம் ராசினருக்கும் கும்ப ராசினருக்கும் மீன ராசினருக்கும் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். முயற்சிகள் வெற்றியாகும். மீண்டும் நாளை சந்திப்போம்.